நல்ல தகப்பனே நன்றி. எங்களை காணும் நல்ல தேவனே, துதி கன மகிமையெல்லாம் உமக்கே சொந்தம் ராஜா. என்னை காண்பவரே தினம் காப்பவரே. இந்த நல்ல பாடலை நான் இந்த நேரத்தில் ஒரு சாட்சியாக பகிர்ந்து கொள்கிறேன். ஒரு மகளுக்கு கண் தெரியலை, கண் அதாவது சிறு பிள்ளை, கண் தெரியல. பாருங்க, இந்த உணர்வுகளை நான் கொண்டு வருகிறேன் இந்த நேரத்தில். ஒரு சிறு பிள்ளை, அந்த குடும்பத்தில் உள்ள பாவத்தினால அந்த பிள்ளைக்கு கண் பாதி கூட தெரியல, கொஞ்சம் தான் தெரியும். அந்த கண்ணை எவ்வளோ வச்சு பார்த்துட்டு போகும். அந்த பிள்ளை ஆர்வமாக அன்பா தேவனை நோக்கி இந்த பாடின பாட்டு எனக்கு ரொம்ப உருக்கிடுச்சு. இது மாதிரி கண் பார்வை இல்லாதவங்களாம் பாடுற பாட்டாக இருக்கு. தனக்கு கண் பார்வை இல்லாலும் இல்லைனாலும் தேவனை நோக்கி அன்பாக பாடுற அந்த பாடு பாருங்க, நம்மளை உருக்குது. அந்த பாடலை நான் அப்புறம் நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். ரொம்ப பிரமாதமாக பாடியிருப்பாங்க, நம்பவே முடியாது அப்படிப்பட்ட பாடல். நான் அந்த அளவுக்கு பாடுவேன்னு எனக்கு தெரியல. அப்படி ஒரு பிள்ளைகளுக்கு அவ்வளோ பெரிய அன்பை இருதயத்தில் கொண்டு கொடுத்துக்கிற ஒரே தேவன் இயேசு கிறிஸ்து. நன்றி ராஜா, நன்றி.
ஆண்டவரே, என்னை காண்பவரே, என்னை காப்பவரே, உமக்கு கோடான கோடி நன்றி ஆண்டவரே. ஆண்டவரே, என்னை காப்பவரே, என்னை காண்பவரே, ஆண்டவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. உற்சாகமாய் இந்த பாடலை பாடுவோம். என்னை காண்பவரே, என்னை காப்பவரே. ஆமென். என்னை காண்பவரே, தினம் காப்பவரே, என்னை காண்பவரே, தினம் காப்பவரே, ஆராய்ந்து அறிந்திருக்கின்றீர், சுற்றி சுற்றி சூழ்ந்திருக்கின்றீர், ஆராய்ந்து அறிந்திருக்கின்றீர், சுற்றி சுற்றி சூழ்ந்திருக்கின்றீர். நான் அமர்வதும் நான் எழுவதும், நான் அமர்வதும் நான் எழுவதும் நன்றாய் நீர் அறிந்திருக்கின்றீர், நன்றாய் நீர் அறிந்திருக்கின்றீர்.
என்னை காண்பவரே, முன்னும் பின்னும் நெருங்கி நெருங்கி சுற்றி என்னை சூழ்ந்திருக்கின்றீர். முன்னும் பின்னும் நெருங்கி நெருங்கி சுற்றி என்னை சூழ்ந்திருக்கின்றீர். உம் திருக்கரத்தால் தினமும் என்னை பற்றி பிடித்திருக்கின்றீர். உம் திருக்கரத்தால் தினமும் என்னை பற்றி பிடித்திருக்கின்றீர். நன்றி ராஜா, இயேசு ராஜா. நன்றி ராஜா, இயேசு ராஜா. என்னை காண்பவரே, தினம் காப்பவரே. என்னை காண்பவரே, தினம் காப்பவரே.
என்னை காண்பவரே, தினம் காப்பவரே. என்னை காண்பவரே, தினம் காப்பவரே. ஆராய்ந்து அறிந்திருக்கின்றீர், சுற்றி சுற்றி சூழ்ந்திருக்கின்றீர். ஆராய்ந்து அறிந்திருக்கின்றீர், சுற்றி சுற்றி சூழ்ந்திருக்கின்றீர். நான் அமர்வதும் நான் எழுவதும் நன்றாய் நீர் அறிந்திருக்கின்றீர். என்னை நன்றாய் நீர் அறிந்திருக்கின்றீர். என்னை காண்பவரே, என்னை காப்பவரே. எண்ணங்கள் ஏக்கங்கள் எல்லாம் எல்லாமே அறிந்திருக்கின்றீர். எண்ணங்கள் ஏக்கங்கள் எல்லாம் எல்லாமே அறிந்திருக்கின்றீர். நடந்தாலும் படுத்தாலும் அப்பா நீர் அறிந்திருக்கின்றீர். நான் நடந்தாலும் படுத்தாலும் அப்பா நீர் அறிந்திருக்கின்றீர். நன்றி ராஜா இயேசு ராஜா, நன்றி ராஜா இயேசு ராஜா, என்னை காண்பவரே, தினம் காப்பவரே. முன்னும் பின்னும் நெருக்கி நெருக்கி சுற்றி என்னை சூழ்ந்திருக்கின்றீர். முன்னும் பின்னும் நெருக்கி நெருக்கி சுற்றி என்னை சூழ்ந்திருக்கின்றீர். உம் திருக்கரத்தால் தினமும் என்னை பற்றி பிடித்திருக்கின்றீர். உம் திருக்கரத்தால் தினமும் என்னை பற்றி பிடித்திருக்கின்றீர். நன்றி ராஜா இயேசு ராஜா, நன்றி ராஜா இயேசு ராஜா, என்னை காண்பவரே, தினம் காப்பவரே, என்னை காண்பவரே, தினம் காப்பவரே. அல்லேலூயா. நன்றி ராஜா.